ஜெய் வராகி நமஹ. நம்ம சேலம் வராகி ஆலயத்துல ஆஷாட நவராத்திரி திருவிழாவை முன்னிட்டு இன்றைய தினம் பாத்தீங்கன்னாக்கா அம்பாளுக்கு வேப்பிலை காப்பு அலங்காரம். நேற்றைய தினம் பக்தர்கள் எல்லாம் வந்திருந்து விரதமிருந்து அம்பாளுக்காக வேப்பிலை அரைத்து சாந்து எடுத்து கொடுத்தாங்க. பாத்தீங்கன்னாக்கா கிரீன் கலர்ல பேஸ்ட் இருக்கும் தெரியும் இல்லையா? இது வந்து பாத்தீங்கன்னாக்கா வேப்பிலையிலிருந்து அரைச்ச சாந்து. அம்மாவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா மஞ்சள் காப்பு குங்குமம் காப்புன்னு ஒவ்வொரு அலங்காரம் பண்ணோம். இது வேப்பிலை காப்புங்கிறது கடையில நம்ம வாங்க முடியாது. பக்தர்கள் ஒவ்வொருத்தரும் தன்னுடைய உடல் ரீதியான பிரச்சனைகள், உடல் உபாதைகள், நோய்கள் தீரணுங்கிறதுக்காக வீட்டுல இருந்து வேப்பிலை கொண்டு வந்து விரதம் இருந்து அவங்க கையால அரைச்சி எடுத்த சாந்தால அம்பாளுக்கு இன்னைக்கு அலங்காரம் பண்ணியிருக்காங்க. எனக்கு என்னவோ மற்ற நாள்ல பார்த்த அலங்காரத்தோட இந்த அலங்காரத்துல ரொம்ப அழகா இருக்காங்க. என்ன காரணம்னாக்கா மக்கள் வந்து தன்னுடைய கைகளாலேயே தன்னுடைய கஷ்டத்தை நினைச்சு அரைத்து சாந்து எடுத்து தராங்க. இப்பெல்லாம் மிக்சி, கிரைண்டரு இப்படிலாம் போயிடுச்சு. பழைய காலத்துக்குங்கிற தகுந்தாற் போல உரலை எடுத்து ஆட்டுறாங்கன்னா அவங்களுடைய பக்தியை நம்ம மெச்சிக்கணும். அந்த சேலம் வராகிய வேப்பிலை காப்புல தரிசனம் பண்றப்போ நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வங்கிற மாதிரி எல்லாரும் நோய்கள் இல்லாம சிறப்பாக சந்தோஷமாக சௌக்கியமாக வாழணும். அதே போல நிறைய பேருக்கு மாந்திரிக ரீதியான தொந்தரவுகள், எதிரிகள் தொந்தரவு, பில்லி சூனி வச்சுட்டாங்க, எங்களால தூங்க முடியல, இப்படி ஏதோ ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. எங்களை எங்களை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் கிடையாது. இருந்தாலும் அவர்களுடைய நம்பிக்கை அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தால் வேப்பிலை காப்பு அலங்காரத்துல தரிசனம் பண்றப்போ அது ரீதியான பிரச்சனைகளும் சரியாயிடும். அதே போல உடல் ரீதியான பிரச்சனைகள் நிறைய பேத்துக்கு நிறைய விஷயமாக நோய்கள், நிறைய சொல்ல முடியாத நோய்கள், நல்லா இருக்கிறோம் திடீர்னு ஏதோ உடலுக்குள்ள இருக்கக்கூடிய உபாதைகள் நிவர்த்தி ஆகிறதுக்கும் இந்த வேப்பிலை காப்பு ரொம்ப விசேஷமா இருக்கும். ஸோ நாளை தினம் பாத்தீங்கன்னாக்கா காலையில ஆறு மணில இருந்து இந்த வேப்பிலை அம்பாள் மேல போட்டிருந்த வேப்பிலை எல்லாம் வெளியில பிரசாதமாக டிஸ்போஸ் பண்ணியிருப்போம். ஸோ அவங்க அவங்களுக்கு கொஞ்சமா எடுத்துட்டு போங்க. ஏன்னா இந்த மருந்து எல்லாருக்கும் கிடைக்கணும். எல்லாருமே சாப்பிடலாம். நோய் இருக்கீங்க தான் சாப்பிடணுமா அப்படிங்கிறது கிடையாது. வாழ்க்கையில யாருக்கு எப்போ என்ன நடக்குங்கிறது யாருக்குமே தெரியாது. அதனால நல்லா இருந்தாலும் சரி, உடல் உபாதைகள் இருந்தாலும் சரி, அவங்க இதை எடுத்துட்டு போய் உள்ளுக்கு சாப்பிட்றப்போ அம்பாளுடைய ஆசீர்வாதத்தால தீராத நோய்களும் தீர்ந்துவிடும். போன வருஷம் எத்தனையோ பேர் நோய்வாய்ப்பட்டு ஹாஸ்பிட்டல் இருந்தவங்களாம் கூட வந்து இங்க அரைச்சு கொடுத்துட்டு போனாங்க. இந்த வருஷம் அவங்க எல்லாமே நல்லா இருக்காங்க. ஸோ வாழ்க்கையில யாராவது நோய்வாய்ப்பட்டு இருந்தீங்கன்னாக்கா அவங்களுக்காக நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எல்லாம் வல்ல சேலம் வராகி அவங்களுக்கு நோய்கள் இல்லாத வாழ்க்கையை கொடுத்து சௌக்கியமாக சந்தோஷமாக நீடூழி வாழணுங்கிறத பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
சாமி, இப்ப நாளைக்கு வேப்பலையா அப்படின்னு சொல்லிருக்கீங்க. இப்ப வேப்பலை வந்து அரைச்சி வச்சு நீங்க வச்சு அ- அலங்காரம் பண்ணிக்கிறீங்க. இப்ப நாளைக்கு வந்து எத்தனை மணிக்குலேருந்து இந்த
காலையில ஆறு மணியிலிருந்தே இந்த வேப்பிலை அம்பாள் மேல சாத்தின இந்த சாந்து வெளியில இருக்கும். அதுக்கு தான் சொல்றோம். இது போன வருஷம்லாம் கரெக்டா ஒரு மணி நேரத்துல தீர்ந்துருச்சு. பத்துல எல்லாம் அவங்கவுங்க எடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த அளவுக்கு கூட்டம். நிறைய பேத்துக்கு இது இன்னும் தெரிய வரல. இன்னொரு விஷயம் பதிவு வர்றேன்.
தமிழ்நாட்டுல வராகிக்கு வேப்பலை அரைச்சி சாந்து எடுத்து அலங்காரம் பண்ற ஒரே கோயில் இருக்குன்னா நம்ம சேலம் வராகி தான். இனிமேல் இதை பார்த்துட்டு எங்கேயாவது கோயில்ல பண்ணா உண்டு. ஆனா அதிகாலத்துல இருந்து அம்பாளுக்கு வேப்பிலையை நாங்க முதல்ல எங்க வீட்டுல இருக்கக்கூடியவங்க எல்லாம் சேர்ந்து லோகேஷ் எல்லாம் இருப்பாங்க. அப்போ எனக்கு இதுல இன்னொரு விஷயத்தையும் ஷேர் பண்ணிக்க விரும்புறேன். நாங்க அப்போல்லாம் வேப்பிலை காப்பு பண்ணோம்னாக்கா யாரும் இருக்க மாட்டாங்க, நாலு பேர் நாங்க இருப்போம். காலையில உட்காந்தோம்னாக்கா ராத்திரி ஏழு மணி ஆகும் அந்த உரல்ல அரைச்சி எடுக்கிறதுக்கு. நேற்று பார்க்கறதுக்கு ஆனந்த கண்ணீர் தான் எனக்கு வந்தது. உரல் எல்லாம் டிமாண்ட். மொத்தம் ஒரு ஏழு உரல் போட்டிருந்தோம். நேற்று அந்த வீடியோவும் பார்த்துருந்தீங்க. ஒவ்வொரு உரல்கிட்டையும் மூணு மூணு குடும்பம் இருந்து வெயிட் பண்ணி ஆட்டி கொடுத்துட்டு போனாங்க. ஸோ ஒரு காலத்துல நாங்க மட்டும் பண்ணிட்டு இருந்த இந்த வேப்பிலை காப்பு இன்னைக்கு மக்கள்கிட்ட நல்லா ரீச் ஆயிருக்கு. அந்த அளவுக்கு அவங்க நல்லது பண்ணி கொடுக்கவும் தான் இங்க தேடி வராங்க. ஸோ இன்னமும் எங்கேயாவது யாராவது நோய்வாய்ப்பட்டிருந்தீங்க, பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா உங்களுக்காக நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஆனா அடுத்த வருஷம் தான் மறுபடியும் இந்த பாக்கியம் கிடைக்கும். இது எப்பொழுதும் கிடைக்கிற விஷயம் கிடையாது. வராகி அம்பாளுக்கு ஆகாட நவராத்திரியில மட்டும்தான் இந்த வேப்பிலை காப்பு சாத்துவோம். இது வேற எங்கேயுமே கிடையாது. வேற எந்த தெய்வத்துக்குமே வேப்பிலையை அரைச்சு சாந்து எடுத்து அலங்காரம் பண்றது எங்கேயுமே கிடையாது. இனிமேல் யாராவது இதை பார்த்துட்டு பண்ணலாம். ஸோ அந்த விஷயத்துல எனக்கு இது ரொம்ப பெருமையா இருக்கு. ஸோ எப்படியோ எல்லாம் வல்ல வராகியோடைய திருவிழா நல்லபடியா போயிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் இருக்கு திருவிழா முடியறதுக்கு. எப்படி விழா ஆரம்பிச்சும் எப்படி முடியறதுங்கிறது தெரியல. தினமும் நாள் போயிட்டே இருக்கு. ஸோ இன்னும் மீதம் உள்ள அலங்காரத்தையாவது நேர்ல வந்து தரிசனம் பண்ணுங்க. இந்த அம்பாளுடைய திருமுக மண்டலம் அந்த கண்களை பார்க்கறதுக்கே போதும். எவ்வளவு அழகா சாந்த சொரூபமாக அந்த பார்வை நம்ம மேல பட்டாலே எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி அப்படியே பஞ்சா பறந்து போயிடும். அது சொன்னா புரியாது. வாழ்க்கையில கடனை வாங்கி வச்சுக்கிட்டு, இல்ல ஆஸ்பத்திரி செலவு பண்ணிக்கிட்டு, புருஷன் முன்னாடி சண்டை போட்டுக்கிட்டு, பக்கத்து வீட்டுல பிரச்சனை, சொந்த பந்தத்துல பிரச்சனை, சொத்து வரல, பணத்தை கொடுத்து லாக் ஆயிடுச்சு அப்படிலாம் இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த இடத்துல வந்து நின்று அம்பாள் கிட்ட அழுது அதுல இருந்து ரிலீஸ் ஆனவங்களுக்கு தான் இதோடைய அருமை தெரியும். ஸோ இது மாதிரி இன்னும் எங்கேயாவது யாராவது இருந்தீங்கன்னாக்கா தாராளமா வாங்க. உங்ககிட்ட இருந்து நாங்க பணமோ சொத்தோ சுகமோ கோவிலுக்கு தேவையான பட்டுப்புடவையோ நாங்க அதெல்லாம் கேட்கல. நாங்க கேட்கக்கூடியதெல்லாம் உங்களுடைய கஷ்டமும் கண்ணீரும் மட்டும்தான். அதுலயும் இப்ப இந்த திருவிழா சமயத்துல பாக்குறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா அம்பாளுக்கு காப்பு கட்டியிருக்கிறோம். ஆஹ் ரொம்ப விசேஷமா இருக்கும், ரொம்ப பவர்ஃபுல். அதே போல ஒரு வீடியோ அப்டேட் பண்ண, அது உங்களுக்கு அந்த வீடியோ வரும். இன்னைக்கு காலம்பரை தான் நான் வந்து ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய் பிரார்த்தனை உண்டியல்ல போட்டேன். அந்த வீடியோ இருக்கு, நான் அப்புறம் அனுப்ப சொல்றேன். அதோடைய ஸ்பெஷல் என்னன்னு சொல்லிடுறேன். மொத மொத நான் திருவிழா ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கொஞ்ச நாள்ல ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னால ஐநூத்தி அஞ்சு ரூபாய் அந்த உண்டியல்ல போட்டேன். எல்லாருக்கும் ஐம்பத்தஞ்சு ரூபாய், எனக்கு மட்டும் ஏன் ஐநூத்தி அஞ்சு ரூபாய்னாக்க எங்கேயாவது யாராவது கோவிலுக்கு வர முடியாதவங்க ஆஸ்பத்திரியில இருக்கக்கூடியவங்களுக்கு வேண்டிட்டு நான் போட்டேன். அப்ப என்னுடைய கைவசம் இருந்தது வெறும் ஐநூத்தி அஞ்சு ரூபா தான். அப்ப எனக்கு அவ்வளவு வசதி கிடையாது. அடுத்த வருஷம் அம்பாள் எனக்கு என்ன பண்ணாங்கனாக்க அதை விட ஒரு படி உயர்த்தி கொடுத்தாங்க. அடுத்த வருஷம் திருவிழால ஐயாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா போட்டேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா பதினஞ்சாயிரம், அப்படியே இருபதாயிரம். இந்த வருஷம் நான் வந்து ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய் அதுல உண்டியல்ல டெபாசிட் பண்ணேன். இந்த உண்டியலுக்கு ஒரு பவர் இருக்கு. ஐம்பத்தஞ்சு ரூபா சாதாரண விஷயம் கிடையாது. சாதாரணமா இருந்த எண்ணெய் ஒவ்வொரு வருஷமும் படிப்படியா படிப்படியா என்னை உயர்த்தி கொண்டு வந்து இந்த வருஷம் ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய் போட வச்சிருக்கான்னா அடுத்த வருஷம் லட்ச ரூபாய் போடுறதுக்கும் அந்த அம்மா ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இதுக்காக நான் உங்களை ஐம்பது ஒரு ஆயிரமோ லட்சமோ போட சொல்லல. அந்த ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு மகிமை இருக்குதுங்கிறதுக்கு நான் ஒரு முன் உதாரணம். நான் எனக்காக போடல. இந்த மாதிரி வர முடியாதவங்க எங்கெங்கயோ லாக் ஆகி எல்லாரும் என்கிட்ட புலம்புவாங்க. ரெகுலரா என் வீடியோ பார்க்கக்கூடிய அன்பர்கள், என்னுடைய கிளைண்ட்ஸ், என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு என்னை பத்தி ரொம்ப நல்லாவே தெரியும். ஏன்னா போன வருஷம் எவ்வளவு போட்டேன், அதுக்கு மொதல் வருஷம் எவ்வளவு போட்டேன், அதுக்கு மொதல் வருஷம் எவ்வளோ, அது எவ்வளவு எவ்வளவு உயர்ந்துட்டே வருதுங்கிறது அந்த பழைய அன்பர்களுக்கு தான் தெரியும். இப்ப போட்ட அமௌண்ட் கூட எனக்காக கிடையாது. உலகத்துல எங்கேயாவது ஒரு மூலையில யாராவது கஷ்டத்தோட பரிதவிச்சுட்டு இருப்பாங்க. இருக்கிறவங்க வந்து போட்டுட்டாங்க, இல்லாதவங்க எங்கேயாவது ஒரு இடத்துல திக்குமுக்காடி போயிட்டு இருப்பாங்க. சோ அவங்களுக்கு இந்த புண்ணியம் போய் சேரணுங்கிறதுக்காக இன்னைக்கு காலையில போட்டேன். இது ஏன் சொல்ல வரேனாக்கா அம்பாளுடைய சக்தியை சொல்றதுக்காக சொல்றேன். வேற யாருமே உதாரணம் வேணா நான் ஒருத்தனே போதும். சாதாரணமா ஒரு ஐநூத்தஞ்சு ரூபா போட்ட எண்ணெய் இந்த ஏழு வருஷத்துக்குள்ள இவ்வளவு போடுற அளவுக்கு என்னை உயர்த்திருக்காங்கன்னா உங்களை கண்டிப்பாக இன்னும் நல்லா உயர்த்துவாங்க. ஏன்னா வராகிக்கு என்னை விட உங்களெல்லாம் தான் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் வெளியில இருக்கேன், நீங்களாம் உள்ள இருக்கீங்க. இந்த வராகிக்கு பக்தர்கள்னா ரொம்ப செல்லம் ஜாஸ்தி. அதனால மக்கள் முடிந்த அளவுக்கு எங்கேயாவது வாழ்க்கையில போராட்டம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தாராளமா இங்க வாங்க. உங்களுக்கான நிவாரணம் இந்த ஒரு இடம் தான். இதை விட்டா வேற எங்கேயுமே கிடையாது. ஸோ அந்த விஷயத்த ஷேர் பண்ணிக்கிறது நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அந்த வீடியோ கேஷ்
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வாராகியம்மன் பார்த்தீங்கன்னா நேற்று பார்த்தீங்கன்னா இந்த பார்த்தீங்கன்னா வேப்பிலை வந்து அருள் இது உருளைக்கல்ல வந்து அரைச்சி மக்களே பொதுமக்கள் வந்து அரைச்சி கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு வந்து அற்புதமான காட்சி கொடுக்குறாரு நம்ம சேலம் வாராகி ஐந்து ரோடு தாங்க. இப்ப நம்ம சேலம் வாராகி எங்க இருக்குதுன்னா ஐந்து ரோட்ல இருந்து டி மார்க் போற வழியில தாங்க இந்த வாராகி இருக்குது. கண்டிப்பா நீங்க இன்னைக்கு வந்து வேப்பிலை அலங்காரம் உங்க பக்தர்கள் என்ன சொல்ல வராங்க அப்படின்றது இன்னும் நிறைய பேர் கேட்கலாம். வாங்க அப்படியே லைவ்ல வந்துருக்கலாம்.
இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன் இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். சாதாரணமா மற்ற கோவில்கள்ல ஒரு திருவிழா நடக்குதுன்னா பக்தர்களை எப்பயும் வர்ற இடத்துல இருந்து இன்னும் கொஞ்சம் தள்ளி தான் வைப்பாங்க. இந்த கோவில்ல மட்டும்தான் திருவிழா நடந்தா கூட பக்தர்களை கிட்ட வர்றோம். கிட்ட போறீங்களா? வாயை துறங்க, கிட்ட போறீங்களா? உங்க குலதெய்வம் கோயிலா இருந்தா கூட தெய்வம் நடக்குதுன்னா நீங்க அங்க கிட்ட போக முடியாது, தூரம் நிறுத்தி வைப்பாங்க. அப்போ உங்களை இந்த இடத்துல அந்த வராகி உங்களை எந்த இடத்துல வச்சிருக்கிறா? வேற எங்க வேணாலும் நான் சேலஞ்ச் பண்றேன், லட்ச ரூபா கூட சேலஞ்ச் பண்றேன். எந்த கோயிலையாவது ஃபங்க்ஷன் சமயத்திலயாவது கிட்ட போக முடியுமானா பணம் வச்சிருக்கிறவங்க மட்டும் கிட்ட போக முடியும். சாதாரண மக்களா இருந்தாலும் சரி இருந்தாலும் தூரம் அப்படி நிறுத்தி வைப்பாங்க. கரெக்டா இல்லையா? ஆனா இங்க எல்லா நாளுமே போறீங்க. இப்ப இவ்வளவு திருவிழாவுல கூட உங்களை என்ன பண்றாங்க, கிட்ட அனுமதிக்கிறாங்களா? இதை விட உங்களுக்கு வேற என்ன சிறப்பு வேணும்? சோ இந்த மாதிரி கோயில் நீங்க எங்க போனாலும் பார்க்க முடியாது. இது பெருமைக்காக சொல்லல, இன்னும் மக்கள் நிறைய மாறணும்.
எல்லாரும் சரி சமமும் தான். மனுஷனா பிறந்தவன் வராகி, இது தெய்வம் படைச்ச படைப்புல மனிதர்களா பிறந்தவங்க எல்லாருமே இங்க ஈக்குவல் தான். பணக்காரன், படிச்சவன், நான் பதவியில் இருக்கிறவன், அதெல்லாம் இந்த இடத்துல ஆகவே ஆகாது. எல்லாரும் சரி சமம், எல்லா நாளும் இந்த இடத்துல வரலாம். அதுதான் இந்த இடத்துடைய ஸ்பெஷல். ஸோ அதை சொல்லிக்கிறதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இன்னும் நிறைய கோயில்கள்ல இன்னும் அந்த விஷயங்கள் இருக்கு. நீ அங்க நிக்கணும், நீ கொஞ்சம் தள்ளி நிக்கணும், அந்த பாகுபாடுகள்லாம் இருக்கக்கூடாது. எல்லாருமே அம்பாள் கிட்ட போலாங்கிறதுக்கு இந்த கோயில் ஒரு முன் உதாரணம். அதுக்கு பக்தர்களே நிதர்சனம். அந்த வீடியோ அப்புறம்.
இவங்க போன வருஷம் செலுத்துனாங்களா? இவங்ககிட்ட போய்
அப்படி நீ நீ தான் பேசணும், நீ வச்சு பேசணும், நீ சொல்லு.
ஓம் நமோ வெங்கடேஷாய. சேலம் வராகி கோயில்ல போன வருஷம் வந்து இவங்க வந்து ஐம்பத்தஞ்சு ரூபா செலுத்திட்டு போனாங்களாம். இந்த வருஷம் வந்து நிவர்த்தி ஆனவொடனே இருநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா வந்து பிரார்த்தனை பண்ணியிருக்காங்க. அதை நம்ம இவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கங்க. நான் போன வருஷம் வந்து ஐம்பத்தஞ்சு ரூபாய் செலுத்தி வேண்டுதல் வச்சுட்டு போனேன். இந்த வருஷம் நிறைவேறிச்சு. நான் எல்லாம் இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாயை செலுத்திட்டேன்.
திருப்பி இன்னொரு கோரிக்கை வச்சிருக்கீங்களா? இந்த டைமும் நீங்க எங்கேருந்து வரீங்கம்மா?
ஆ, மறுபடியும் ஒரு கோரிக்கை வச்சுருக்கேன். நான் சேலம் சித்தனூர்லேருந்து வரேம்மா.
சேலம் சித்தனூர்ல இருந்து வரீங்களா?
ம் ம்
நீங்க மற்ற கோயிலுக்கும் நம்ம கோயிலுக்கும் என்ன டிஃபரன்ஸுங்க?
அதை நேரடியாக பார்க்குறோம் நாங்கள்.
அம்மா பக்கத்திலே வரீங்க, அம்மா பக்கத்திலே வரீங்க, நம்ம கையாலே பூவு, நம்ம கையாலே எல்லாமே நாமளே வச்சு பூஜை பண்ணிக்கிறீங்க.
ஆ, பக்கத்துல இருந்து பார்க்குறோம். பூ ஆ எல்லாமே செலுத்துகிறோம். ம் ம் ஆ, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்குதா? நீங்க
நாங்கள் சேலம் அயோத்தியப்பட்டினத்துலேருந்து வரோம். நான் நாலு மாதமாக வந்துக்கிட்டு இருக்கிறோம். எங்கள் கூட வந்தவங்களுக்கு ஒருத்தருக்கு நல்லா நிவர்த்தி ஆச்சு.
ம்
அவங்க அடுத்த வாரம் வந்து நெ நிறைவேற்றுறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம்
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம்.
இந்த எங்கள் அம்மா வந்திருக்கிறாங்க.
அம்மா வந்திருக்காங்களா?
ஏக்கா வா, இங்கே வா.
போங்க,
எங்க பொண்ணுக்கு கல்யாணம் நியமிச்சேங்க.
முன்னாடி வா, முன்னாடி வா.
எங்க பொண்ணு கல்யாணம் நியமிச்சோம்.
ம்
அது ஒரு தடைப்பட்டுச்சு. அப்புறம் மறுக்க இவளை வந்துட்டு போனோடனே மறாவது நாளே கல்யாணம் கூடிடுச்சுங்க.
மறுநாளே கல்யாணம் கூடியிருக்கா.
மறாவது நாளே மல்லசமுத்திரத்திலிருந்து வருங்க.
நீங்க எங்கிருந்து வரீங்கம்மா? வல்ல வல்ல சமுத்திரத்துல இருந்து வரீங்க.
மல்லசமுத்திரம்.
வல்ல சமுத்திரத்துல இருந்து வரீங்க.
ம் தடைப்பட்டு போச்சுங்க.
கல்யாணம் தடைப்பட்டு இருந்துச்சு. இங்க வந்து கும்பிட்டுட்டு போனதுக்கு அப்புறம்
ம் இங்க வந்து அழுது கும்பிட்டு போனாங்களா, உடனே மாப்பிள்ளை வந்துட்டாரு.
உடனே கல்யாணம் நிவர்த்தி ஆயிடுச்சு. ரொம்ப சந்தோஷம்.
அதான் எங்களுக்கு ரொம்ப நிம்மதியா இருந்ததுங்க.
அம்மா கிட்ட வந்தா எல்லாமே கேட்ட உடனே கேட்டது உடனே கிடக்குது. நம்ம வீடு நம்ம எல்லாத்துக்குமே ஒண்ணு சொல்ல வரணும்னா எல்லாமே அவங்கவுங்க நம்ம அம்மா வீட்டுக்கு போற மாதிரி எங்கேயுமே இந்த அமைப்புக்கு அடைக்காது. நம்ம அம்மாவை தேடி வந்தா நம்ம என்ன வேணுமோ கேட்டு வாங்கிட்டு போலாம். எல்லாத்துக்குமே ஒரு தாய் வீடுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா பெரிய கிஃப்ட், யாரும் இதை மிஸ் பண்ண கூடாதுன்னு நான் சொல்ல வரேன். ஜெய் ஸ்ரீ வராகி.